ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் அகில இந்திய அளவிலே இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் ஒழுக்கமே சுதந்திரம் என்ற மைய கருத்திலே ஒரு பரப்புரையை முன்னெடுத்திருக்கிறது. அது என்ன ஒழுக்கமே சுதந்திரம்? ஒன்று ஒழுக்கம் எங்களுக்கு தெரியும், சுதந்திரம் ஒன்று தெரியும், இது வேற அது வேற. இந்த ஒழுக்கத்தையும் சுதந்திரத்தையும் கொண்டு எங்கே முடிச்சு போடுறீங்க என்று ஒரு கேள்வி எழலாம். உண்மையில் இதை ஆழமாக இந்த தலைப்பை பார்த்தால் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள முடியும். அவர்கள் சொல்கிறார்கள், எங்களுடைய சுதந்திரத்திற்கு எல்லையே இல்லை என்று. இன்றைய நவீன உலகத்திலே தங்களை முற்போக்குவாதிகளாக காட் காட்டிக்கொள்ளக்கூடியவர்கள், நாங்கள் எங்கள் மனம் போன போக்கிலே வாழ்வோம் என்ற அடிப்படையிலே எங்களுடைய ஒழுக்கு எங்களுடைய சுதந்திரத்திற்கு எல்லை இல்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் நாம் சொல்கிறோம், எல்லையுள்ள சுதந்திரம்தான், கட்டுப்பாடு உள்ள சுதந்திரம் இருக்கிறது என்று சொல்கின்றோம். அவர்கள் சொல்கின்றார்கள், நிர்வாணமே எங்கள் சுதந்திரம் என்று சொல்கிறார்கள். நாங்கள் சொல்கின்றோம், ஆடை அணிவதுதான் எங்கள் நமது சுதந்திரம் என்று சொல்கிறோம். எப்படியும் வாழலாம் எங்கள் என்பது எங்களுடைய சுதந்திரம் என்று சொல்கிறார்கள். இல்லை, இப்படித்தான் வாழ வேண்டும் என்பது சுதந்திரம். அவர்கள் சொல்கின்றார்கள், ஒழுக்கமற்று எப்படி வேண்டுமானாலும் வாழ்வது எங்கள் சுதந்திரம் என்று சொல்கிறார்கள். நாங்கள் சொல்கின்றோம், ஒழுக்கம்தான் சுதந்திரம் என்று சொல்கிறோம். எனவே மனம் போன போக்கில் மனிதன் தன்னுடைய வாழ்க்கை அமைத்து கொண்டால் என்ன நிகழும் என்பதற்கு இன்றைக்கு உலகில் ஏற்பட்டு ஏற்பட்டிருக்கின்ற பெரும் வீழ்ச்சிகளை நாம் பார்க்கலாம். இந்த அனைத்து தீமைகளுக்கும் உண்டான வாசலை இஸ்லாம் அடைக்கின்றது. தீமைக்கு பதிலாக நன்மை என்ற ஒரு மிகச்சிறந்த முன்மாதிரி இஸ்லாம் வழங்குகிறது. அண்ணல் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அற்புதமான ஒரு நபி மொழியிலே இந்த தீமைகளிலிருந்து மனிதர்கள் விலகி இருப்பதற்கான ஒரு வழிகாட்டுதலை வழங்கி இருக்கின்றார்கள். தீமைக்கான தீர்வு, அடிப்படை பாடம். நீங்கள் வேலியை சுற்றி மேயாதீர்கள். அப்படி வேலியை சுற்றி மேயும் போது என்ன நிகழும் என்று சொன்னால், நம்மை அறியாமலேயே அந்த வேலிக்குள் சென்று விடக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறது. நாம சரியா தானே இருக்கிறோம், அந்த வேலிக்கு உண்டான அந்த எல்லைக்குள் தானே நாம் நடந்து கொள்கிறோம், நாம் யோக்கியமாக இருக்கிறோம், நாம் நல்லவர்களாக இருக்கிறோம் என்று நினைத்து கொண்டு அந்த பாதையிலே பயணிக்கும் போது நம்மை அறியாமல் வழுக்கி அந்த தீய பாதைக்குள் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு அபாயம் நேரிடும் என்பதனால தான் இஸ்லாம் சொல்கிறது, தீமையினுடைய வாசலை அடைக்கின்றது. அதனுடைய அடி ஆழம் சென்று அதனுடைய மூலத்தையே இஸ்லாம் அசைத்து பார்க்கிறது. விபச்சாரத்தை எப்படி இஸ்லாம் ஒழிக்கிறது என்று சொன்னால், விபச்சாரம் செய்யாதீர்கள் என்பது மாத்திரமல்ல, விபச்சாரத்தின் அருகில் கூட நெருங்காதீர்கள் என்று சொல்கிறது. அதற்கான முதல் விஷயம் என்ன? பார்வை, பார்வையை பேணிக் கொள்ளுங்கள். முதல் பார்வை உங்களுடைய உங்களுடையது, இரண்டாம் பார்வை சைத்தானுடையது. எனவே பார்வை பேணிக் கொள்ளுங்கள், குலைந்து குலைந்து பேசாதீர்கள், ஆண் பெண் கலப்புகள் இருக்கக்கூடாது. எனவே இவை எல்லாவற்றுக்கும் ஒரு வரம்பு, ஒரு எல்லை இருக்கிறது. அந்த எல்லையும் அந்த வரம்பும் தான் உங்களை ஒழுக்கமானவர்களாக வைத்துக் கொள்ளும். அதே நேரத்தில் இந்த ஒழுக்கம் என்பது குறுகிய ஒரு வட்டம் அல்ல, அது ஒரு பரந்து விரிந்த மைதானம். அந்த எல்லை வரை நின்று நீங்கள் சுதந்திரமாக தாம் விரும்புவதை, தாம் எண்ணியதை எண்ணியாக வாழ்வதற்குண்டான அனுமதியும் இஸ்லாம் வழங்குகிறது. அது ஒரு கட்டுப்படியாக ஒழுக்கம் என்று சொன்னால் ஒரு ஒரு பெட்டிக்குள் அடைப்பதல்ல, பரந்து விரிந்த இந்த எல்லைக்குள் திருமணம் என்ற ஒரு அழகிய வாழ்வியல் இது சொல்லித் தருகிறது. எல்லாவற்றுக்குமான மனித இயல்புக்கேற்ற மனித தேவைகளை சரியான பாதையிலே பூர்த்தி செய்வதற்கான வழிகாட்டுதலை இஸ்லாம் வழங்கியிருக்கிறது. எனவே நன்மை அதை ஊக்கு ஊக்குவிப்பதும் தீமை அதை தடுத்து நிறுத்துவதற்கும் அதனுடைய வாசல்களை அடைத்து வைப்பதற்கும் தான் இந்த வழிகாட்டுதலை இஸ்லாம் வழங்கியிருக்கிறது. ஆம், உரத்து சொல்வோம், ஒழுக்கமே சுதந்திரம்.